அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு சில மாதங்களாகவே தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அதிக அளவிலே பேசுபொருளாக மாறி இருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. எல்லாருமே பார்த்துருப்பீங்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் எல்லாமே. நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான செய்திகள், ஆதரவான செய்திகள் எல்லாம் எதுவுமே வராது. பெரும்பாலும் எதிரான செய்திகள் தான் ஊடகங்கள் முழுக்க, சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், அச்சு ஊடகங்கள், முதன்மையான காட்சி ஊடகங்கள் வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான ஒரு பரப்புரையை திட்டமிட்டு செய்து வந்தார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஊடகங்கள் செயல்படுவது இது முதல் முறை அல்ல, இது புதிதல்ல. வழக்கம் போல் எப்போதுமே ஆரம்பம் தொட்டே அதை நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான செயல்பாடுகள் தான் ஈடுபட்டு வருகிறார்கள். ஆனால் சமீப காலமாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவடைந்ததற்கு பிறகு நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக உருவெடுத்ததற்கு பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான அந்த பரப்புரைகள், அந்த ஊடக கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அந்த ஒரு கருத்துருவாக்கம், நாம் தமிழர் கட்சி மீதான ஒரு கருத்துருவாக்கம் என்பது ஒரு தவறான கருத்துருவாக்கம் அதிக அளவிலே அதிகரித்து வரக்கூடிய செய்திகள் நம்ம எல்லாமே தொடர்ந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். vijay அவர்கள் அரசியல் வருகை, அவருடைய அரசியல் வருகைக்கு பிறகு நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு, நாம் தமிழர் கட்சிக்கு சர்க்கல், விஜயை பார்த்து seeman பயப்படுகிறார், தமிழக வெற்றி கழக கழகத்தினுடைய வருகை என்பது நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவை ஏற்படுத்துகிறது, நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் எல்லாம் கட்சியிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறார்கள், மாவட்ட செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள், வேட்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் எல்லாம் கட்சியை விட்டு வெளியேறுகிறார்கள். seeman சரியில்லை, சீமானுக்கு நிர்வாகம் செய்ய தெரியல, seeman சர்வாதிகாரியாக செயல்படுகிறார், எங்களுடைய கருத்துக்களை எல்லாம் அவர் கேட்கவில்லை என்று சொல்லி நிர்வாகிகள் எல்லாம் வெளியேறுவதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகிறது. ஒரு நாலு நாள் ஒரு நாலு பேர் கட்சியிலிருந்து வெளியேறினாங்கன்னா கூண்டோடு கட்சி கலைந்து விட்டது. ஒரு மாவட்டத்தில் மொத்தமே நாலு பேர் தான் வெளியேறியிருப்பாங்க. நூற்றுக்கணக்கான நபர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுகிறார்கள் என்கிற செய்தி வெளியாகும். அடுத்து அதுக்கு அடுத்த நாளே அந்த பகுதியினுடைய நிர்வாகிகள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு இருநூறு பேர் முந்நூறு பேர் சேர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு வைத்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் கட்சியில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம், ஒரு சிலர் தான் வெளியேறுகிறார்கள் என்கிற செய்தியை வெளியிட்டால் அதை ஊடகங்கள் அதை செய்தியாக்குவதில்லை. இப்போ இதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். உடைந்து விட்டது கட்சி, உடைந்து விட்டது கட்சி, வந்து காணாமல் போய்விட்டது, கட்சியில் ஆளே இல்லை என்று இவர்கள் ஏற்படுத்தி வந்த அந்த ஒரு கருத்துருவாக்கம் இல்லையா இருக்கிறது இல்லையா, அந்த கருத்துருவாக்கம் அப்படியே உடைந்து நொறுங்கி போயிருக்கிறது கடந்த மாவீரர் நாளின் போது. மாவீரர் நாள் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியில் வைத்து அண்ணன் seeman அவர்களுடைய தலைமையில் மிகச்சிறப்பாக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. மிகப்பெரிய ஒரு கூட்டம், ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் மாவீரர் நாளில் நாம் தமிழர் கட்சிக்கு கூடிய செய்திகள் உங்கள் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். அந்த கூட்டத்தில் கூட என்ன மாதிரியான ஒரு கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது, அந்த கூட்டத்தை குறித்த ஒரு கருத்துருவாக்கம் உருவாக்கப்பட்டது என்பது நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. மாவீரர் நாள் முடிவடைவதற்கு முன்பே, ஆனால் seeman அவர்கள் மேடை ஏறி பேச ஆரம்பிப்பதற்கு முன்பே சில காட்சிகளை எல்லாம் எடுத்து போட்டு seeman வருகிற போது இங்கே யாருமே இல்லை, கூட்டத்தில் யாருமே இல்லை, ஆளே இல்லை என்று சொல்லி vijay அவர்களுடைய வருகை, அவர் மாநாடு திடலுக்கு வருகிற போது இருந்த கூட்டத்தையும் ஆனால் seeman அவர்கள் வந்தபோது இருந்த கூட்டத்தையும் நாங்கள் வந்து ஒப்பிட்டு போடுகிறோம் என்று சொல்லி காணொலிகளை எல்லாம் வெளியிட்டார்கள். அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு கூட்டமே இல்லை, எல்லாரும் வெளியேறிவிட்டார்கள் என்பதை நிறுவிவிடலாம் என்று சொல்லி எதை எதெல்லாமோ செய்து பார்த்தார்கள். மாவீரர் நாள் கூட்டம் முடிகிற போது, ஆனால் seeman அவர்கள் பேச ஆரம்பிக்கிற போதும் சரி, அந்த கூட்டம் நிறைவடைகிற தருவாயிலும் சரி, ஆனால் seeman அவர்கள் கூட்டத்தை முடித்து வெளியே செல்கிற அந்த நேரத்திலும் சரி, மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் கூடிய காட்சிகள் சமூக வலைதளங்கள் முழுக்க இப்போது கொட்டி கிடக்கிறது, நிரம்பி கிடக்கிறது. மாவீரர் நாளுக்கு எப்போதும் எப்படிப்பட்ட ஒரு கூட்டம் கூடுமோ அதே போன்ற ஒரு கூட்டம் இந்த முறையும் நாம் தமிழர் கட்சிக்கு கூடியிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அதை விட மிகச் சிறப்பான மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் கூடியது என்று சொல்லலாம். கட்சி உடைந்து விட்டது, கட்சியில யாருமே இல்லை, குண்டோடு கலைந்து விட்டது என்று சொல்லி இவர்கள் உருவாக்க நினைத்த அந்த போலியான கட்டமைப்பு அத்தனையையும் உடைத்து நொறுக்கி போட்டிருக்கிறது மாவீரர் நாளில் நாம் தமிழர் கட்சிக்கு திரண்ட கூட்டம். அதே போல நான் seeman அவர்கள் rajini அவர்களை சந்தித்தது, அந்த சந்திப்பு குறித்து இப்போது வரைக்கும் ஊடகங்கள் விவாதங்களை நடத்தி வருகிறது. நேற்றைய தினம் கூட ஊடகங்கள் அது குறித்த விவாதங்களை எல்லாம் செய்தது. எப்படியாவது ஒரு சங்கி முத்திரை அண்ணன் seeman அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் குத்திவிட வேண்டும், வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியை ஒரு பாஜகவினுடைய ஒரு கைகூலி போன்று சித்தரித்து மக்களிடையே அப்படி எடுத்து சென்றோம் என்றால் மக்கள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வருவதை குறைத்துக் கொள்வார்கள், நாம் தமிழர் கட்சியை ஒரு தீண்டத்தகாத கட்சி போன்று மக்கள் பார்ப்பார்கள். தமிழ்நாட்டில் பாஜகவை ஆதரிக்கக்கூடிய யாருமே மக்கள் மக்களால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். பாஜகவும் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாது, பாஜகவோடு உடன் இருப்பவர்களும் அவர்களையும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தெரியும் இல்லையா? அப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முத்திரை குத்த வேண்டும், ஒரு சாயம் பூச வேண்டும், ஒரு காவி சாயத்தை பூசி நாம் தமிழர் கட்சிக்கு கட்சியை ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, பிஜேபி கைக்கூலி, பிஜேபியுடைய பி டீம் என்று ஒரு முத்திரையை குத்தினால் மக்களிடமிருந்து எளிமையாக அந்நியப்படுத்தி விடலாம் என்று இவர்கள் நினைத்து சில வேலைகளை எல்லாம் செய்தார்கள். ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்ததும் சங்கி சங்கி seeman சங்கி, நாம் தமிழர் கட்சி பாஜக பி டீம் என்றெல்லாம் பரப்புரைகளை செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த பரப்புரைகளும் உடைந்து நொறுங்கிய போயிருக்கிறது. அது நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதல் வலிமையை தான் தந்திருக்கிறது. ஏன் வலிமையை தந்திருக்கிறது என்றால், நாம் தமிழர் கட்சியை பாஜகவுடைய பி டீம் seeman அவர்களை சங்கி என்று இவர்கள் சொல்கிற போது அது ஒரு விவாத பொருளாக மாறுகிறது. அத்தனை ஊடகங்களும் என்ன செய்து இதே ஒரு விவாத பொருளாக மாற்றுகிறது. அப்ப அங்கே நாம் தமிழர் கட்சியினுடைய நபர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய பிரதிநிதிகள் ஊடகங்களில் போய் வைக்கக்கூடிய வாதங்கள், அண்ணா நெடுமாறன் கார்த்தி போன்றவர்கள் வைக்கக்கூடிய வாதங்கள் இருக்கிறது இல்லையா? சங்கி யார்? உண்மையிலே சங்கி என்றால் யார்? தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியுடைய கைக்கூலி யார்? பாஜகவை பாதுகாப்பது யார்? பாஜக செய்ய வேண்டியதெல்லாம் தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருப்பது யார்? அதானியை பாதுகாப்பது யார்? அதானிக்கு எதிராக குரல் எழுப்பாமல் இப்போது வரைக்கும் மௌனம் காத்து கொண்டிருப்பது யார்? பாஜகவோடு மறைமுகமாக நெருங்கிய தொடர்பு வைத்துக் கொண்டிருப்பது யார் என்கிற கேள்விக்கான விடை ஏற்கனவே மக்களுக்கு தெரிந்திருந்தாலும் இப்போது ஊடகத்தில் நாம் தமிழர் கட்சி, கட்சியினுடைய பிரதிநிதிகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாஜகவுக்கும் இடையே உள்ள அந்த இணக்கமான போக்கை, அந்த மறைமுகமான இணக்கமான போக்கை அம்பலப்படுத்தி இருப்பதன் மூலமாக மக்கள் மேலும் வெளிப்படைந்திருக்கிறார்கள், தெளிவடைந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மெயின் டீமே திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்கிற முடிவுக்கு மக்கள் வந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு புரிதல் கூடுதலாக மக்களுக்கு இன்றைக்கு வந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நாம் தமிழர் கட்சியா என்று கேட்டால் இல்லை. நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக கருத்துருவாக்கம் செய்த, நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான பரப்புரைகளை தொடர்ந்து செய்து வந்த இந்த ஊடகங்கள் தான். இந்த ஊடகங்கள் தான். ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்தது சிலர் அதை விமர்சனம் செய்தார்கள். ரஜினிகாந்த் அவர்களை சந்தித்த காரணத்தால் இன்றைக்கு என்ன நடந்திருக்கிறது என்றால் அது ஒரு விவாத பொருளாக மாறி உண்மையிலேயே சங்கி யார் என்பது மக்களுக்கு தெளிவாக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த விவாதங்கள் முன்னெடுக்கப்படுவதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் எந்தெந்த இடத்தில் பாஜகவுக்கு அனுகூலமாக இருந்து வருகிறது என்பது வெட்ட வெளிச்சமாக அம்பலமாகி இருக்கிறது. என்னதான் இவர்கள் அவதூறுகளை, பரப்புரைகளை, எதிர்பரப்புரைகளை, போலியான பொய்யான பிம்பங்களை, கட்டமைப்புகளை, கருத்துருவாக்கங்களை செய்யலாம் என்று நினைத்தாலும் அது ஒருபோதும் நடக்காது, ஒருபோதும் நடக்காது. இப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா பல முனை தாக்குதல்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய நிப நபர்களை எல்லாம் தேடி தேடி போய் நேர்காணல் எடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செயல்பட வைப்பது. அவர்கள் வந்து சிலர் ஒரு அமைப்பாக இயங்கி வருகிறார்கள் ஆரம்பித்து அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த seeman அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகவே அது மாறி போய் நிற்கிறது. இது ஒரு புறம். இன்னொரு புறம் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களையே காவல்துறை தொடர்பு கொள்றாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம இது குறித்து பேசியிருந்தோம். கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை வந்து காவல்துறையை தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை, கட்சியில் ஏதாவது அதிருப்தியில் இருக்கிறீங்களா, ஏன் இப்போ நீங்கள் கூட்டத்துக்கு வரதில்லை என்று சொல்லி காவல்துறை இந்த வேலையை பார்க்கிறது. காவல்துறை ஏன் இது போன்ற வேலையை பார்க்க வேண்டும் என்று நமக்கு தெரியல. இது ஒன்று. இன்னொரு புறம் ஊடகங்கள் மூலமாக ஒரு கட்டமைப்பு. அதே போன்று நாம் தமிழர் கட்சியில் இருந்து தமிழக வெற்றி கழகத்திற்கு இணைந்தார்கள், திமுகவில் இணைந்தார்கள், அதிமுகவில் இணைந்தார்கள் என்று சொல்லி யாரென்றே தெரியாதவர்கள், கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத நபர்களை நாம் தமிழர் கட்சிக்கும் அவர்களுக்கும் தொடர்பே இருக்காது. அப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் நாம் திமுக போய் இணைந்துட்டாங்க, தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணைந்து விட்டார்கள் என்று சொல்லி ஒரு கருத்துருவாக்கம் செய்வது. இப்படி எப்படியெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஒரு பரப்புரை செய்ய முடியுமோ எல்லா விதத்திலும் இவர்கள் பரப்புரைகளை செய்து வருகிறார்கள். அந்த பரப்புரைகள் அத்தனையும் உடைத்து நொறுக்கிவிட்டு கொண்ட கொள்கையில், கொண்ட கோட்பாட்டில், கொண்ட தத்துவத்தில் உறுதியாக தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி நின்று கொண்டிருப்பதன் விளைவுதான் நாம் தமிழர் கட்சி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. மாவீரர் நாளுக்கு கூடிய அந்த கூட்டம் என்பது இவர்களில் பலர் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். உண்மையிலேயே இவங்க நிறைய பேர் என்ன நினைச்சாங்கன்னா, இந்த ஊடகங்களில் வெளியாகக்கூடிய இந்த கருத்துக்கள், இந்த செய்திகள், நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான அந்த செய்திகள் இருக்கிறது இல்லையா, அதெல்லாம் உண்மைதான் போல் இருக்கிறது, கட்சியில யாருமே இல்லை, எல்லாருமே வெளியேறிவிட்டார்கள் என்று பலர் நம்பினார்கள். உண்மையிலேயே நம்பினார்கள். நம்பிய மக்கள் எல்லோருக்கும் அடடா, இந்த ஊடகங்களில் வரக்கூடிய செய்திகள் எல்லாம் உண்மைத்தன்மை வாய்ந்த செய்திகள் அல்ல, ஊடகங்களும் பொய் பேசும் என்று மக்கள் சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பொதுவாக ஊடகங்கள்ல ஒரு செய்தி வந்தாலே, ஊடகங்கள்ல வந்துச்சுல்ல, ஊடகத்துல வந்தாலே அந்த செய்தி உண்மையான செய்தியாக தான் இருக்கும், ஊடகங்கள் பொய் சொல்லாது என்று நம்பக்கூடிய மக்கள் இன்னமும் இருக்கிறார்கள். ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஒரு செய்தி வந்தாலே அது உண்மையானதாகத்தான் இருக்கும். இல்லை ஒரு அச்சு ஊடகத்துல ஒரு செய்தி வந்தாலே அது உண்மையான செய்தியாகத்தான் இருக்கும் என்று சொல்லி ஊடகங்களில் என்ன செய்தி வந்தாலும் அந்த செய்தி அத்தனையும் உண்மையாகத்தான் இருக்கும் என்று நம்பிக்கொண்டிருந்த மக்கள் நாம் தமிழர் கட்சி குறித்த வந்த செய்திகளையும் நம்பினார்கள். ஆனால் மாவீரர் நாளினுடைய அந்த கூட்டம், அந்த கூட்டத்தினுடைய பிரம்மாண்டம், அங்கு திரண்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூட்டம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஊடகங்களினுடைய இந்த போலி முகத்திரைகளை கிழித்து தொங்க விட்டிருக்கிறது. மாவீரர் நாளை எத்தனை ஊடகங்கள் நேரலை செய்தது? எத்தனை ஊடகங்கள் நேரலை செய்தது? நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவு வலையொலிகள் நேரலை நேரலை செய்தது. அதை தாண்டி அந்த seeman அவருடைய பேச்சை முழுமையாக இவர்கள் நேரலை செய்திருக்க வேண்டுமா இல்லையா? செய்திருக்கணும் இல்லையா? ஏன் செய்யலை? எத்தனை ஊடகங்கள் செய்தீர்கள்? இதுதான் உங்களுடைய நடுநிலைத்தன்மையா? இதுதான் ஊடக அறமா? இதுவே திமுகவுக்கு இப்படி ஒரு கூட்டம் நடந்திருந்தது என்றால் ஊடகங்கள் அதை புறக்கணித்திருக்குமா? அதிமுகவுக்கு இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டத்தை புறக்கணிக்குமா? புறக்கணிக்காது. அதையெல்லாம் காட்டுவார்கள், அதெல்லாம் காட்டுவார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய கூட்டம் என்றால் காட்ட மாட்டார்கள். அதில் ஏதாவது அண்ணன் seeman அவர்கள் பேசிய கருத்துக்களில் ஏதாவது ஒரு கருத்தை எடுத்து அதை ஒரு ட்ரோலாக காட்ட முடியுமா? அதை ஏதாவது ஒரு விமர்சன பொருளாக, எதிர்மறை கருத்தாக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க முடியுமா என்று தேடி தேடி பார்த்து அப்படி ஏதாவது இருந்ததுன்னா ஒரு ஒரு முப்பது வினாடி, நாற்பது வினாடி, இல்லை ஒரு நிமிடம், ஒரு ரெண்டு நிமிடம் அதை போடுவார்கள். ஆனால் ஒன்றரை மணி நேர பேச்சு போடுறதே இல்லை. இது இப்போது மட்டுமல்ல, எப்போதுமே இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. பிரச்சனையே இதுதான். நம்ம சொல்லக்கூடிய செய்தி ஒன்றுதான் மக்களுக்கு. நாம் தமிழர் கட்சி குறித்த செய்திகள் ஏதாவது வெளிவருகிறதா? நியூஸ் கார்டில் போடுறாங்களா? இல்லை ஏதாவது ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடமாக வெட்டி ஒட்டி காணொலிகளை போடுகிறார்களா? ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம்லாம் அதிகம், ஐந்து வினாடி ஆறு வினாடிக்கெல்லாம் போடுகிறார்கள் seeman அவர்களுடைய பேச்சை வெட்டி ஒட்டி, இவர் இப்படி பேசிவிட்டார் பார்த்தீர்களா என்று. அதனுடைய முழு பேச்சை பார்த்தீர்கள் என்றால் இவர்கள் வெட்டி ஒட்டியதற்கும் ஆனால் seeman அவர்கள் பேசிய பேச்சுக்கும் சம்பந்தமே இருக்காது. அப்ப இது போன்ற செய்திகள் வருகிற போது அதை அப்படியே நம்பிவிடக்கூடாது மக்கள். என்னடா இது சமூக வலைதளங்களினுடைய காலம். சமூக வலைதளங்களில் வரக்கூடிய செய்திகள் வந்து அது பச்சை பச்சை பொய், அவ்வளோ பச்சை பச்சை பொய்யை எல்லாம் அள்ளி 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 வீசி கொண்டிருக்கிறார். இந்த ஊடகங்கள் காட்டக்கூடிய கருத்துக்கள் எல்லாவற்றையும் அப்படியே உண்மை என்று நம்பினோம் என்றால் ஊடகங்கள் அம்பலப்படுவது மட்டுமல்லாமல் அதை நம்பக்கூடிய மக்களும் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் தான் உருவாகும். என்னதான் அவதூறுகளை இவர்கள் எத்தனை அவதூறுகளை கட்டி எழுப்பினாலும், எத்தனை அவதூறுகளை அள்ளி வீசினாலும் அந்த அத்தனை அவதூறுகளும் நாம் தமிழர் கட்சியை ஒருபடி மேலே தான் எடுத்து செல்லுமே தவிர ஒருபோதும் பின்னிழுத்து செல்லாது என்பதற்கு நடந்து முடிந்த மாவீரர் நாளே சான்று.